Hello friends, Saudi அரேபியாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை சவுதி அரேபியாவுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சவுதி அரேபியாவில் அஞ்சு புதிய சட்டங்களை அமலாக்க போகிறாங்க. இதனால் வெளிநாட்டவருக்கு என்ன மாதிரிலாம் பெனிஃபிட் கிடைக்க போகுது, இந்த ஒவ்வொரு சட்டத்தையும் சவுதி அரசாங்கம் எதுக்காக கொண்டு வந்தாங்க, அதற்கான டீட்டெயில் என்ன, இந்த புதிய சிஸ்டம் வெளிநாட்டவரோட வாழ்க்கையை எப்படி மாற்ற போகுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஃபஸ்ட்டு வரப்போகிற சேஞ்ச், குறைந்த சம்பளம் வாங்கும் வெளிநாட்டவருக்கு அவங்க இகாமா ரினியூவல் ஃபீயாக இருந்தாலும் சரி, இல்லை இகாமா ஃபீயாக இருந்தாலும் சரி, அதை குறைப்பாங்க, இல்லாட்டி அதை நீக்கிடுவாங்க. சவுதியில் ஸ்கில் பேஸ்டு ஒர்க்கர் சிஸ்டம் இருக்கிறதுனால பெரும்பாலும் லோ ஸ்கில்டு பீப்புள் தான் கம்மியான சம்பளம் வாங்குவாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரியாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் வாங்குற வெளிநாட்டவருக்கு அவங்களோட இகாமா ஃபீ கட்ட தேவையில்லை, இல்லாட்டி கம்மியான இகாமா ஃபீ கட்டினா போதும். இந்த சட்டத்தினால கம்மியான சம்பளம் வாங்கும் வெளிநாட்டவர் பயனடைவாங்க. இந்த சட்டத்தை சவுதி அரசாங்கம் கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமே குறைந்த சம்பளம் வாங்கும் வெளிநாட்டவர் மீதான பொருளாதார அழுத்தத்தை குறைக்கிறதான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரிலீஃபும் கிடைக்கும், கம்பெனிக்கு பர்டனும் குறையும். Number two, dual platform worker protection system. Saudi அரசாங்கம் டியூயல் வெரிஃபிகேஷன் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது வெளிநாட்டவரோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே நாசிஸ் அண்ட் கிவா பிளாட்ஃபார்மில் இருக்கும். இந்த டியூயல் வெரிஃபிகேஷனால் என்ன பெனிஃபிட்னா, உங்களோட சேலரி டைமுக்கு வரும், டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, ஸ்பான்சர் உங்களை அப்யூஸ் பண்ணுறதோ இல்லை நாடு கடத்துறதோ குறையும், கம்பெனி உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்றத சவுதி அரசாங்கம் கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. உங்களோட கம்ப்ளைண்ட்ஸை சீக்கிரமே சால்வ் பண்ணுவாங்க. இது முழுக்க ஆன்லைன்லேயே இருக்கிறதுனால டியூயல் வெரிஃபிகேஷன் சிஸ்டம்ன்றது வெளிநாட்டவருக்கு ஒரு சேஃபான system. Number three, Kafala system முழுமையாக ரத்து பண்ணுறாங்க. இதனால என்ன பெனிஃபிட்னா, வெளிநாட்டவர் எப்போ வேணாலும் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஸ்பான்சரோட பெர்மிஷன் தேவையில்லை, எக்ஸிட் ரீஎன்ட்ரி ஆன்லைனில் நாமளே அப்ளை பண்ணிக்கலாம், பாஸ்போர்ட்டை யார்ட்டையும் கொடுக்கவே தேவையில்லை, ஃப்ரீடம் கிடைக்கும். முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன், கிளீனிங், ஸ்மால் கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்க இந்த சட்டத்தினால பெரிய பெனிஃபிட் அடைவாங்க. வெளிநாட்டவரோட ஹிஸ்ட்ரியிலே இது ஒரு பெரிய freedom. Number four, self deportation system. உங்கள் மேலே போலீஸ் கேஸ் எதுவும் இல்லை, ஆனால் உங்களோட இகாமா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனையால நீங்கள் இல்லீகலாக இருக்கீங்கன்னா நீங்கள் தானாகவே நாடு திரும்பும் வாய்ப்பை கொடுக்குறாங்க சவுதி அரசாங்கம். இதனால் என்ன பெனிஃபிட்னா, முன்னாடி நீங்கள் இல்லீகலாக சவுதி அரேபியாவில் இருந்தீங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். இப்போ அது தேவையில்லை. ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணினாலே போதும், எக்ஸிட் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். டைரெக்டாக ஏர்போர்ட் சென்று கூட நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் எடுக்கலாம். ஜெயில், கோர்ட், டிபோர்டேஷன் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இதனால பல வெளிநாட்டவர் பயனடைவாங்க. Number five, G C C unified grand tour visa. நீங்கள் இந்த ஜிசிசி யூனிஃபைடு விசா எடுத்தால் போதும், உங்களால் ஆறு நாடுகளுக்கு ட்ராவல் பண்ண முடியும். Saudi, U A E, Qatar, Bahrain, Kuwait, Oman இந்த மாதிரி ஆறு நாடுகளுக்கு உங்களால் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்க முடியும். இதனால் டூரிசம், பிஸ்னஸ், ஜாப் சர்ச் எளிதாகும். மிடில் ஈஸ்டில் ட்ராவல் ஃப்ரீடம் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகிற இந்த அஞ்சு மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.